February இருபத்தி ஏழாம் தேதிக்குரிய அனுதின பரலோக மன்னா. உங்கள் சாந்த குணம் எல்லா மனுஷருக்கும் தெரிந்திருப்பதாக. பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். வசனத்திற்குரிய விளக்கம். சாந்த குணம் என்று இங்கே மொழிபெயர்க்கப்பட்டுள்ள கிரேக்க பதம் நியாயத்துக்குட்பட்ட ஒரு சிந்தையை காட்டக்கூடியதாகவும் எந்த ஒரு காரியத்திலும் நம் உரிமையை அதிகமாக வற்புறுத்தாமலும் இருக்கக்கூடிய நிலையை காட்டக்கூடியதாகவும் உள்ளது. இவ்விதம் இருப்பதின் மூலமே நம் சாந்த குணத்தை மற்றவர்களுக்கு வெளிப்படையாக காட்ட முடியும். இரக்கமும் சில காரியங்களில் விட்டு கொடுப்பதும் அபிஷேகம் பெற்றவர்களுக்கு முக்கிய குணலட்சணமாகும். எல்லா நீதிக்கும் முன்னதாக விசுவாசமும் இரக்கமும் நம்மில் காணப்பட்டால்தான் நாம் பரலோகத்தில் உள்ள பிதாவுக்கு பிள்ளைகளாக இருக்க முடியும். ஏனென்றால் நம் பிதா நன்றி இல்லாதவர்கள் மேலும் அன்பும் இரக்கமும் உள்ளவராக இருக்கிறார். சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்தரித்துக் கொள்வார்கள். செம்மையானவர்களே அதில் வாசம் செய்வார்கள். ஆமேன்.